எல்லாருக்கும் வணக்கம். லெவல்ஸ் ஆஃப் consciousness பற்றி நாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அதில் இது என்னோட மூன்றாவது வீடியோ. இந்த வீடியோவில் fourth level of consciousness, fourth dimension consciousness இல்லை நான்காம் உணர்வு நிலை, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்ட் 2ல் ஃபர்ஸ்ட் 3 லெவல்ஸ் ஆஃப் consciousness பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு இங்கே வந்தீங்கன்னா இந்த வீடியோ நல்லா புரியும். ஸோ போன வீடியோவில் நாம் என்ன பார்த்தோம்? ஒரு மனுஷன் second and third level of கான்ஷியஸ்னஸில் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாகிறான் அப்படின்றத பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரெஷரான இல்லை ஸ்ட்ரெஸ்ஸான சுச்சுவேஷனில் ஒரு மனுஷன் இருக்கும்போது சம்டைம்ஸ் அவனுக்கு அவனே கேள்வி கேட்டுக்குவான், ஏன் நம்ம இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸுக்கு க்ரியேட் ஆகிறோம்? உண்மையிலே நம்ம வாழ்க்கை வந்து கரெக்டான பாதையில் தான் போகுதா? நாம் செய்கிறது கரெக்டு தானா? ஏன் நம்ம உண்மையிலே வாழ்க்கையில் நமக்கு என்ன, நாம் என்ன எதிர்பார்க்குறோம்? ஏன் நமக்கு வந்து நம்ம நினச்சது நடந்ததுக்கப்புறமும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோ பூரணமான ஹாப்பினஸும் நமக்கு வரல? இல்லை நம்ம நினச்சது நடக்கலைன்னா நம்ம ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கிறோம்? இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாலே நாம் அடுத்த லெவல் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்க்கு நகர ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த டோர், ஃபோர்த்து டைமென்ஷன் ஆஃப் கான்ஷியஸ்னஸோட டோர் ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன சுச்சுவேஷன் சொல்கிறேன். இப்போ ஒரு இன்ஸ்டியூஷன்லேயோ ஒரு ஆஃபீஸ்லேயோ நீங்கள் இருக்கீங்க, ஒரு 5-6 பேர் இருக்கீங்க. அதில் ஒருத்தங்க மட்டும் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகுறாங்க. அப்போ மீதி 5 பேர் வந்து என்ன பண்ணுவாங்க? ஒன்று அந்த வளர்ச்சியை வந்து பை சான்ஸ் அவங்களுக்கு வந்துடுச்சு, இல்லை பை லக் அவங்களுக்கு வந்துடுச்சு, அவங்க அதுக்கு எந்த முயற்சியுமே பண்ணலை அப்படின்னு சொல்லலாம். இல்லை அந்த மாதிரி எதுவும் சொல்ல முடியாதுன்னா வேறு விதத்தில் அவங்கள ஹர்ட் பண்ணலாம், அவங்களோட கேரக்டர் பற்றி பேசலாம், இல்லை அந்த குரூப்லேருந்து அவங்கள ஒதுக்கலாம். இது எல்லாமே ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க அந்த 5 பேருக்குள்ளார பேசிக்காமலேயே நடக்கும். சப்போஸ் நாம் அந்த 5 பேரில் ஒருத்தங்களாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு தாட் வருது, இல்லை இந்த மாதிரி பர்சன் நாம் கிடையாது அப்படின்னு. If you step back, அந்த இடத்துல நீங்கள் ஃபோர்த் லெவல் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்க்கு போக தயாராகிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா நம்மளோட பிஹேவியர்ஸை, நம்மளோட ரியாக்ஷன்ஸை நாமளே கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்மளோட உண்மை தன்மையை நாமளே கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒன்ஸ் நீங்கள் கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆன்சர்ஸ் ஸ்டார்ட்ஸ் டு கம். அதுக்கான பதில்கள் தானாக கண்டிப்பாக வரும். அப்போது நாம் வந்து நம்ம சம்டைம்ஸ் வந்து நம்மளோட பேரண்ட்ஸ் என்ன சொல்லி கொடுத்தாங்க, நம்ம நல்லா படிக்கணும், நல்ல ஒரு வேலையில் இருக்கணும், நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கணும், நல்ல ஃபேமிலியை பார்த்துக்கணும், இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்தாங்க. பட் நாம் அதுக்காக இவ்வளோ கஷ்டப்படணுமா? உண்மையிலே அது மட்டும்தானா லைஃப்பில்? வேறு எதுவும் நம்மளால் செய்ய முடியாதா அப்படின்ற ஒரு தாட் வரும், ஒரு கொஷின் வரும். நாம் கற்றுக்கிட்டதையே நாம் நம்மளோட பேஸை, நம்ம ஃபண்டமெண்டல் அண்டர்ஸ்டாண்டிங்கே நாம் கேள்வி கேட்க ஆரம்பிப்போம்.
We started orienting towards honesty. நம்ம வந்து நேர்மையாக இருக்கணும், ஹானஸ்ட்டாக இருக்கணும். ஒரு நம்ம இப்போ அந்த 5 பேரில் ஒருத்தங்களாக இருந்தோம் அப்படின்னா அந்த 5 பேர்லேருந்து விலக ஆரம்பிப்போம். இல்லை அது நம்மளோட ப்ளேஸ் கிடையாது அப்படின்னு. இன்ஃபேக்ட் அந்த ஹானஸ்டி வந்து நமக்கு சில விஷயங்களை வரவிடாமல் பண்ணாலும் நாம் ஹானஸ்ட்டாக தான் இருக்க ஆரம்பிப்போம். அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்போம். நம்மளோட முடிவுகள் நாம் எப்படி இருக்கணும் அப்படின்றத நாமளே முடிவு பண்ணுவோம். நம்மளோட சுச்சுவேஷன்ஸ் இதுக்கு மேலே முடிவு பண்ண முடியாது. Even though we face some losses, we stick to our principles. நேர்மையாக இருக்கணும், ஹானஸ்ட்டாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும். மற்றவங்கள தொந்தரவு பண்ணி நாம் சில விஷயங்களை வந்து சாதிச்சுக்கிறது, அவங்கள கீழே இறக்கி நாம் மேலே ஏறி போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நாம் ஸ்ட்ரிக்டாக ஒதுக்குவோம். ஓகே, ஸோ அந்த ஃபேஸில் இருந்து இந்த ஃபேஸுக்கு, இல்லை அந்த ட்ராக்ல இருந்து இந்த ட்ராக்குக்கு நீங்கள் மாற ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபோர்த் லெவல் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்க்குள்ளார போக தயாராகிட்டீங்க. The doors are wide open for you. அதுக்கப்புறம் சே ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து இந்த உடம்பு மட்டும் கிடையாது, இந்த நமக்குள்ளார இருக்கிற எனர்ஜி ஷிஃப்ட்ஸை வந்து நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு நேச்சர் ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு போகிறீங்க, இல்லை ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா you pick up some energy there. ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு ஹில் ஸ்டேஷன் போகிறீங்க, அங்கே இருக்கிற சுச்சுவேஷன் வந்து உங்களை உங்களோட ஸ்ட்ரெஸ்லேருந்து ஃபுல்லாக உங்களோட டெய்லி ஷெட்யூல்ஸ்லேருந்து டெய்லி நீங்கள் அனுபவிக்கிற ஸ்ட்ரெஸ்லேருந்து எல்லாம் ரிலீஃப் பண்ணி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறீங்க. அந்த டைமில் நீங்கள் உணர்வீங்க, ஓ நம்ம இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருக்குமா, இவ்வளோ ப்ரெஷர் நம்மளோட மைண்டில் இருந்திருக்கா அப்படின்னு. அது எல்லாமே ரிலீவ் ஆகி ஒரு மாதிரி லைட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன் நமக்கு இவ்வளோ ஒரு எனர்ஜி ஷிஃப்ட் இருக்குது? அப்போ உண்மையிலேயே நம்ம வந்து உடம்பு மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல ஒரு எனர்ஜி ஃப்ளோ இருக்குது, அது வந்து சேஞ்ச் ஆகுது. சில விஷயங்களுக்கு வந்து அது ரியாக்ட் பண்ணுது. இல்லை நம்ம சோகமாக இருக்கோம், ரொம்ப ஹோப்லெஸ்ஸாக இருக்கும் அப்படின்னா ரொம்ப டவுன் ஆகிடுது. இந்த மாதிரி எனர்ஜி ஷிஃப்ட்ஸை வந்து உங்களால் உணர முடியும். ப்ளஸ் நீங்கள் நேச்சருக்கு போகும்போது, சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சன்லைட்டில் நிற்கும் போதோ, இல்லை ஒரு நல்ல ஒரு காற்றுல நிற்கும் போதோ, இல்லை ஒரு வயலில் நிற்கும் போதோ அங்கே இருக்கிற எனர்ஜியை வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். எனர்ஜியை ஃபீல் பண்ண முடியும் இந்த சென்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு உடம்புல வந்து ஒரு மாற்றம் ஏற்படும், உங்களோட எமோஷன்ஸில் உங்களோட ஃபீலிங்ஸில் ஒரு மாற்றம் ஏற்படும், ஒரு அமைதி, ஒரு கேர்ஃப்ரீயான ஸ்டேட்டு. அந்த ஸ்டேட்டில் வந்து நீங்கள் வேறு எதையுமே நினைக்க மாட்டீங்க, அதை அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க. அந்த சுகத்தை வந்து நீங்கள் அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எனர்ஜிக்கு சென்சிட்டிவாக இருக்க ஆரம்பிப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு ட்ராயிங் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அந்த பெயிண்ட்டை தொடும்போதோ, அந்த ட்ராயிங் பண்ணும்போதோ, அந்த வளைவுகளில் இதெல்லாம் வந்து நீங்கள் நல்லா அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு க்ரௌடடான ஒரு எல்லா எங்கேஜ்டான இடத்துலேருந்து ஐசோலேட் ஆகிறீங்க, இந்த மாதிரி விஷயங்களை அனுபவிக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ஷிஃப்ட் ஆக ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். பட் நீங்கள் இந்த ஸ்டேட்லேயே இருப்பீங்களா? அப்போ நீங்கள் தனிமைப்பட்டுருவீங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. You are preparing for a new way of life. அந்த ப்ரிப்பரேஷன் டைமில் இந்த ஐசோலேஷன் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும், உங்களை நீங்கள் வந்து ஷேப் பண்ணிக்கிறதுக்கு. தென் நீங்கள் ஷேப் ஆகிட்டீங்க அப்படின்னா ஒரு ஓப்பன்டு ஹார்ட்டோட மற்றவங்களை அணுக ஆரம்பிப்பீங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க, ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷனில், நாளைக்கு ஒரு வேலை வந்து முடிச்சே ஆகணும், பட் நீங்கள் முடிக்காமல் போகிறீங்க, நிறைய ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாகிறீங்க, எப்படியோ கஷ்டப்பட்டு கடைசியாக முடித்து சப்மிட் பண்ணிடுறீங்க. அதே சுச்சுவேஷனில் கொஞ்ச நாள் கழித்து இன்னொருத்தங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து உங்களால் நல்லா புரிஞ்சிக்க முடியும். அவங்களுக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க. அவுட் ஆஃப் your circle போய் உங்களை தாண்டி நீங்கள் போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. இல்லை யாருன்னே தெரியாதவங்களுக்கு கூட இப்போ ரோட்டில் ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப எம்பத்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. அவங்களுக்கு நடக்கிற கஷ்டம் உங்களுக்கு நடக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அப்போ இன்னும் ஓப்பன் மைண்டடோட ஓப்பன் ஹார்ட்டோட நீங்கள் மற்றவங்களோட பழகிறதுக்கு, மற்றவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு ஆரம்பிப்பீங்க. So that is also a sign. இது வந்து ஐசோலேஷன் கிடையாது. ஒன்ஸ் you அந்த ப்ரிப்பரேஷன் டைமில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் தனிமையை எதிர்பார்ப்பீங்க. ஏன்னா உங்களை நீங்களே வேறு ஒரு நபராக புரிஞ்சிக்க ஆரம்பிப்பீங்க இல்லையா? அப்போ இன்ட்ராக்ஷன்ஸ் கம்மியாகும். But once you form the fundamental of this track, இந்த ஃபேஸோட அடிப்படையை வந்து நீங்கள் ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வெளி உலகத்துக்கு போகும்போது இன்னும் ஓப்பன் மைண்டடோட, இன்னும் நிறைய அண்டர்ஸ்டாண்டிங்கோட வெளி உலகத்துக்கு போவீங்க. ஸோ உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒரு ஒரு இப்போ நான் நம்மளை பற்றி மட்டுமே யோசிச்சுட்ருக்கிறப்போ இன்னொருத்தங்க ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நமக்கு ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு கோவம் வரும், நம்ம ரியாக்ட் பண்ணுவோம். இது எல்லாமே நம்ம 3Dலேருந்து வந்திருக்கோம் இல்லையா? ஸோ அந்த தாக்கம் நமக்கு இருக்கும். 4Dன்றது ஒரு பிரிட்ஜ் ஸ்டேட் மாதிரி, கீழ்நிலைக்கும் மேல்நிலைக்கும் நடுவில் இருக்கிறது. ஸோ கண்டிப்பாக நம்ம அந்த 3Dயோட பாதிப்புகள் வந்து 4Dயில் இன்னும் நல்ல ஆழமாக கால் பதிக்கிற வரைக்கும் இந்த 3Dயோட பாதிப்புகள் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு ரியாக்ஷன் ஸ்டேட்டில் தான் இருப்போம். But then we start understanding அவங்க எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி செஞ்சுருப்பாங்க அப்படின்ற அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் நாம் சொல்கிறது மட்டும்தான், நாம் நினைக்கிறது மட்டும்தான் உண்மை கிடையாது. ஒரு சுச்சுவேஷனில் நாம் நினைக்கிறது மட்டும் உண்மை கிடையாது. இன்னொருத்தங்க வந்து அவங்களோட பர்செப்ஷன் வேறு மாதிரி இருக்கும், அவங்க வேறு நினச்சி கூட இதை செஞ்சுருக்கலாம் அப்படின்னு ரியாலிட்டி வந்து நிறைய இருக்குது. நம்ம நினைக்கிறது மட்டும் ரியாலிட்டி கிடையாது, யதார்த்தம் கிடையாது. மற்றவங்களுக்கும் அவங்க பார்க்குற பார்வை, அவங்களோட ரியாலிட்டி வந்து வேறையாக இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இன்னொருத்தங்களுக்கு வந்து அவங்க நம்மளை புரிஞ்சுக்கணும், அவங்கள நம்மளை புரிஞ்சு எல்லாமே கரெக்டாக செய்யணும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் வந்து ரொம்ப குறையும். ஒன்ஸ் எதிர்பார்ப்புகள் குறைஞ்சிட்டாலே உங்களோட பிரச்சனைகள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். தென் நீங்கள் சில பேட்டர்ன்ஸை வந்து ரெக்கக்னைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஏன் இந்த மாதிரியே ரியாக்ட் பண்ணுறோம், நமக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு டிசீஸ் வந்தது, ஏன் க்ரானிக்காக இது ரொம்ப நாளைக்கு இருக்குது, நம்ம ஃபேமிலியில் யாருக்காவது இருக்கா, இல்லை நமக்கு ஏன் ஃபினான்ஷியலாக மட்டும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, நமக்கு ஏன் வந்து இந்த லைக் ஃபேமிலியில் மட்டும் ப்ராப்ளம்ஸ் வந்துகிட்டே இருக்குது, நமக்கு ஏன் வந்து ஆப்போசிட் ஜெண்டரால் மட்டும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, இந்த மாதிரி சில பேட்டர்ன்ஸை வந்து நம்மளால் ரெக்கக்னைஸ் பண்ண முடியும். ஸோ அந்த பேட்டர்ன்ஸை ரெக்கக்னைஸ் பண்ணுறதுனால என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதுக்கான தீர்வை நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா ஆன்சர்ஸ் வரும். ஸோ அதுக்கான தீர்வு வந்து ரொம்ப தூரத்தில் இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த புரிதல், இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கே வந்து நிறைய லெவல்ஸில் நடக்கும். எதை நீங்கள் பார்த்தாலும் அதுக்கான ஒரு புது புரிதல் வந்து ஏற்படும். அப்புறம் நம்மளோட தாட்ஸ் அண்ட் ஆக்ஷன்ஸ் தான் நம்மளோட ரியாலிட்டியை, நம்மளோட யதார்த்தத்தை முடிவு பண்ணுது அப்படின்றத நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. அதுதான் நான் போன வீடியோவில் சொன்னேன், change your thought, change your life. அது கண்டிப்பாக நம்மளால் முடியும். உங்களோட தாட்ஸ் அண்ட் ரியாக்ஷன்ஸ் நீங்கள் மாற்றுனீங்க அப்படின்னா உங்களோட ரியாலிட்டியை, உங்களோட லைஃப் ரியாலிட்டி, உங்களோட யதார்த்தத்தை நீங்கள் மாற்ற முடியும். எல்லா கர்மாவையுமே நீங்கள் அனுபவிக்கணும்னு அவசியம் இல்லை. முதிர்ந்த கர்மாக்கள் மட்டுமே நீங்கள் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். மீதி கர்மா எல்லாமே நீங்கள் ஜஸ்ட் இப்படி ட்ராக்கை மாற்றினா எல்லா கர்மாவையும் பேர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த புது ட்ராக்கில் போய்கிட்டே இருக்கலாம். ஒன்ஸ் வந்து நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங்கும் நம்மளோட அவேர்னஸும் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னா, நம்ம ஒரு சுச்சுவேஷனில் ஒருத்தங்க நம்மளை கோவப்படுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, இல்லை ஒரு ட்ரிகர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம 3Dயில் இருக்கும்போது உடனே ரியாக்ட் பண்ணிவிடுவோம். எப்பயுமே ரியாக்ஷன் மோட்லேயே இருப்போம், தயாராக இருப்போம். அதுக்கு என்ன கவுண்டர் கொடுக்கலாம், அதுக்கு என்ன நாம் பேசலாம் அப்படின்றதுலேயே நாம் இருப்போம். பட் இந்த 4Dயில் வந்து நம்மளோட உள்ளார இருக்கிற ஒரு கான்ஷியஸ்னஸ் வந்து ஒரு அமைதியான நிலையில் ஒரு அவேர்னஸோடு இருக்கும்போது அவங்க ஏதாவது நம்மளை ட்ரிகர் பண்ணுறாங்க, இல்லை அவங்க ஏதாவது பேசுகிறாங்க, கோவப்படுத்துகிறாங்க அப்படின்னா நமக்கு கோபம் வரும். அந்த கோபம் வர டைம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும். இல்லை அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றத நாம் கவனிக்க ஆரம்பிப்போம். அவங்க வந்து நம்மளோட ரியாக்ஷன் வந்து உடனே இருக்காது. அப்போ அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இல்லைன்னா நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோம் அந்த டைமில் அப்படின்றத நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். நாம் உண்மையிலேயே இப்போ என்ன பேச போகிறோமோ அது கரெக்டாக, அதை தான் நாம் நினைக்கிறோமா அப்படின்ற அண்டர்ஸ்டாண்டிங்கெல்லாம் வர ஆரம்பிக்கும். இது வந்து ரொம்ப சட்டிலாக நடக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த 3Dயில் அனுபவித்த ஒரு பரபரப்போ, ஒரு ஸ்டடினஸ் இல்லாத, ஒரு அமைதியாக இல்லாத ஒரு ஸ்டேட்டோ வந்து இருக்கவே இருக்காது. சும்மா சம்டைம்ஸ் உட்காந்துருக்கும் போதே ஒரு ஜாய்ஃபுல்லான ஒரு ஃபீல் இருக்கும்.
நீங்கள் நாம் நம்மளை தனியாக நாம் உட்காந்துருக்கோம், அந்த ஸ்டேட்டே வந்து ரொம்ப அமைதியாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் நாம் இந்த அமைதியையும் இந்த ஜாயையும் எங்கே பயன்படுத்தலாம் அப்படின்னா வெளி உலகத்தில் பயன்படுத்தலாம். அந்த டைமில், அந்த ரியாக்ஷன் டைமில் வந்து இப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம், அவங்க என்ன நினச்சி பேசுகிறாங்க அப்படின்றதையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அந்த அவேர்னஸ் வந்து நம்மளையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும், அவங்க எந்த இடத்துலேருந்து இந்த பதில் சொல்கிறாங்க அப்படின்றதையும் நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்புறம் சப்போஸ் வந்து மற்றவங்க ஏதாவது பேசிட்டாங்க, நமக்கு ரொம்ப ஹர்ட்டாக இருக்குது அப்படின்னா நாம் ஒரு இடத்துல வந்து உட்கார்றோம், அந்த எமோஷன்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் மனசில். அப்போது சம்டைம்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அப்படின்னா எமோஷன்ஸ் தான் வந்து அதிகமாக டாமினேட் பண்ணும். இப்போ என்ன பண்ணும் அப்படின்னா அவேர்னஸ் தான் அதிகமாக டாமினேட் பண்ணும். அந்த அமைதியிலிருந்து வர ஒரு புரிதல் தான் எமோஷன்ஸை டாமினேட் பண்ணும். அப்போ என்ன ஆகும், அந்த எமோஷன்ஸ் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கும். நாம் என்னென்னலாம் கோ த்ரூ பண்ணுறோம், எதனால் நம்ம இவ்வளோ எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறோம், ஏன் இந்த மாதிரி நாம் நினைக்கிறோம் அப்படின்ற புரிதலும் சைட் பை சைடு நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும் உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸையும் உங்களோட சுச்சுவேஷன்ஸையும் மாற்றுறதுக்கு. இது நீங்கள் மட்டும் உணர மாட்டீங்க. நீங்கள் ஒரு ஆர்கியூமெண்ட்டில் இருக்கும்போது இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி பேசுனீங்க, இப்போ எப்படி பேசுகிறீங்க, இப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க அப்படின்றத உங்களை சுற்றி இருக்கிறவங்களே கண்டிப்பாக அந்த மாற்றத்தை வந்து ஃபீல் பண்ணுவாங்க. உங்களோட காம்னஸ் வந்து மற்றவங்களையும் மாற்றுறதுக்கான 100 இல்லை 200% வாய்ப்பு இருக்குது. அவங்க உங்ககிட்ட நடக்கிற சேஞ்சஸை கவனிப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து you are changing the pattern. ஒரு பேட்டர்ன் நீங்கள் இருந்தீங்க இல்லையா 3Dயில், அந்த பேட்டர்னை இப்போ மாற்றுறதுனால உங்களோட சுற்றி இருக்கிற மனுஷங்களோட ரியாக்ஷன்ஸும் கண்டிப்பாக மாறும். இதை பை எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன ரியாக்ட் பண்ணீங்களோ அந்த மாதிரி ரியாக்ஷன் உங்ககிட்ட இருந்து வரல. அப்போ அவங்களும் அந்த மாதிரி ரியாக்ட் பண்ண முடியாது. They got confused. இது நாம் பார்த்த பர்சன் இல்லையே, நாம் என்ன மாதிரி ஒரு பர்சனை எதிர்பார்த்தோமோ அந்த மாதிரி பர்சன் இது இல்லையே அப்படின்னு அவங்களோட ரியாக்ஷன்ஸ் மாறும். So that is how you change your situation. அந்த மாதிரி தான் உங்களோட ப்ராப்ளமும் உங்களோட சுச்சுவேஷனும் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாமே இனிஷியல் ஸ்டேஜஸ். அப்போது ஃபோர்த் டைமென்ஷன் consciousness வந்து இவ்வளோ தானா அப்படின்னா, இந்த டைமென்ஷன் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன அப்படின்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். இந்த டைமென்ஷன்றது வந்து மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட ஃப்ரீடம். ஒரு மனிதன் வந்து அவனோட நேச்சர் என்ன அப்படின்னா எப்பயுமே அவன் எக்ஸ்பேண்ட் ஆகவே ட்ரை பண்ணிகிட்ருப்பான். நீங்கள் 1Dலேருந்து அவன் ஏன் 2Dக்கு போனால் எக்ஸ்பேன்ஷன், 2Dலேருந்து 3D expansion, 3Dலேருந்து 4Dயும் எக்ஸ்பேன்ஷன் தான். அப்போ 4Dயில் என்ன அப்படின்னா அவனோட கட்டுப்பாடு, 1Dன்றது ஒரு கட்டுப்பாடு அப்படின்னா 2D அடுத்த லெவலுக்கு அவன் வந்து இன்னொரு டிகிரி ஆஃப் ஃப்ரீடமை அவன் அனுபவிக்கிறான். 3Dல இன்னும் ஒரு டிகிரியை ஆஃப் ஃப்ரீடமை வந்து அவன் அனுபவிக்கிறான். அப்போ 4Dல இன்னும் அவன் என்ன பண்ண முடியும், இன்னும் அவனை எப்படி வந்து அதிகமாக்கிக்க முடியும் அப்படின்றத அவன் லேர்ன் பண்ணிக்குவான். ஸோ அந்த மாதிரி நம்மளோட சுதந்திரத்தோட பரிணாமங்களை விரிவடைய செய்கிறது தான் அடுத்து அடுத்த வர கான்ஷியஸ்னஸ் ஸ்டேட்ஸு. ஸோ இதில் இவ்வளோ தானா அப்படின்னா வேறு யார் யாரெல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன். பரமஹம்ச யோகானந்தர் அவர் வந்து ஒரு புக்கு, ஒரு குட்டி பாக்கெட் சைஸ் புக்கு, நமது அன்புக்குரியவர்கள் இறந்துவிட்டு நமது அன்புக்குரியவர்கள் எங்கே இருக்கின்றனர், அந்த புக்கில் வந்து நான்காம் உணர்வு நிலை, நான்காம் பரிமாணம் அதை பற்றி பேசியிருக்காரு. அவர் நிறைய இடத்துல ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகி புக்லேயும் நிறைய இடத்துல பேசியிருக்காரு இதை பற்றி. இந்த புக்கில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஃபோர்த்து லெவல் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் வந்து it's a world by itself. அது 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 அதே ஒரு பெரிய உலகம். அதில் இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இன்னும் அது எக்ஸ்பேண்ட் ஆக எக்ஸ்பேண்ட் ஆக அந்த உலகம் வந்து எவ்வளோ பெருசு இருக்குது, என்னென்ன மாதிரி எனர்ஜிஸை நாம் ஃபீல் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் இருக்குது. ஸோ அவர் அதில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, அது வந்து இன்னும் நீங்கள் ஸ்ட்ராங் அந்த லெவல் ஆஃப் கான்ஷியஸ்னஸில் ஸ்ட்ராங் ஆக ஆக you started sensing energies outside அப்படின்னு சொல்லியிருப்பார். நிறைய விதமான எனர்ஜிஸை வந்து நீங்கள் உணர்வீங்க, நேச்சர் சென்ட் பண்ணுற எனர்ஜியை உணர்வீங்க. நம்மளோட இறந்து நம்ம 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 நம்மளோட இறந்துவிட்ட அன்புக்குரியவர்கள் வந்து இந்த நான்காம் உணர்வு நிலையில் தான் இருப்பாங்க. ஸோ அவங்களும் கூட நீங்கள் மீட் பண்ணுற சான்சஸ் வரும், அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுற சான்சஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இது இந்த நான்காம் உணர்வு நிலைன்றது எந்த மாதிரி ஒரு லெவல் அப்படின்னு அவர் இன்னும் ஹையர் ஸ்டேட்ஸில், இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து பேசிக், இன்னும் ஹையர் ஸ்டேட்ஸில் அவர் என்ன சொல்கிறாரு, அந்த மாதிரி ஸ்டேட்டுக்கு போகும்போது இன்னும் நீங்கள் நிறைய நிறங்களாலும் உணர்வு அதிர்களாலும் ஆன உலகம் இது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய நீங்கள் ஒன்று யோசிச்சு பாருங்கள், நம்மளால் இந்த 12 கலர்ஸ் அதனுடைய ஷேட்ஸ், லைட்டு டார்க்கு இந்த மாதிரி ஷேட்ஸ், இதை தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு கலரை வந்து நம்மளால் இமேஜின் பண்ண முடியுமா? முடியவே முடியாது இல்லையா? ஸோ ஆனால் இந்த நான்காம் பரிமாண உலகத்தில் பரிமாணத்தில் இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்காமா. அந்த கலர்ஸ் எல்லாம் நம்மளால் பார்க்க முடியுமா? நிறைய எனர்ஜிஸ் வந்து இருக்கான், அதெல்லாம் நம்மளால் உணர முடியுமா அப்படின்றத வந்து பரமஹம்ச யோகானந்தர் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து நாம் வந்து இப்போ யாராவது ஒருத்தங்க தன்னோட ஃபேமிலியில் ரொம்ப நெருக்கமானவங்க இறந்துட்டாங்க, ஒரு பெரிய க்ரீஃபில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு தடவை அவங்கள பாத்திர மாட்டோமா அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டில் பரமஹம்ச யோகானந்தர் வந்து இருந்திருக்காரு அவங்க அம்மா இறந்தப்போ.
அப்போ லேட்டராக அவர் வந்து நிறையா ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நிறையா அட்வான்ஸ்டு லெவலுக்கு போகும்போது அவங்க அம்மாவை இந்த நான்காம் உணர்வு நிலையில் பார்த்ததா அவர் வந்து குறிப்பிருக்கு. அதே மாதிரி அவரோட குருதேவர் ஸ்ரீ யுக்தேஸ்வர் கிரி அவர் வந்து சமாதி அடைஞ்சிருவார். அந்த சமாதி அடைஞ்ச டைமில் யோகானந்தர் அங்கே இருக்க மாட்டார். அப்போ லேட்டராக ஒரு ஹோட்டலில் அவர் வந்து மெடிடேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது யுக்தேஸ்வர் கிரி வந்து அவரோட லைட் பாடியோட வந்து விசிட் பண்ணுவார். அவரோட லைட் பாடி வந்து எக்ஸாக்டாக அவரோட ஃபிசிக்கல் பாடி எப்படி இருக்கும் அப்படியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி லைட் பாடியோட நிறைய எனர்ஜிஸ் வந்து இருக்கிறத நம்மளால் உணர முடியும். இன்னும் அட்வான்ஸ்டு ஸ்டேட்டுக்கு போகும்போது, ஃபோர்த் லெவல் ஆஃப் கான்ஷியஸ்னஸில் அட்வான்ஸ்டு ஸ்டேட்டுக்கு போகும்போது even we can feel the energy around. Intuition வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ சாரதா அன்னையார், ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவரோட ஒய்ஃப் ஸ்ரீ சாரதா அன்னையார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிறைய தெய்வங்கள், பெண் தெய்வங்கள் இந்த நான்காம் உணர்வு நிலையில் அவங்க எப்பயுமே வந்து சாரதா அன்னையார் ஹார்ட்டை வந்து சென்டராக வச்சு மெடிடேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஹார்ட் சென்டர் தான் நான்காம் உணர்வு நிலை, ஃபோர்த் லெவல் ஆஃப் consciousness. நான் இதை வந்து நான் வந்து கனெக்ட் பண்ணலை. இந்த லெவல்ஸ் ஆஃப் consciousness வந்து நம்மளோட உடம்புல இருக்கிற சக்கரங்களோட எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்றதெல்லாம் நான் இன்னொரு வீடியோ, நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு ஷார்ட் வீடியோவாக போடுறேன். எப்பயுமே சாரதா அன்னையார் வந்து நெத்தி பொட்டில் வச்சு உங்களோட கான்சன்ட்ரேஷன் வச்சு மெடிடேட் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. உங்களோட இருதய மத்தியில் கான்சன்ட்ரேஷன் வச்சுக்கோங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அவங்க எப்பயுமே ஹார்ட் சென்டரை வச்சு தான் அவங்களோட டீச்சிங்ஸை சொல்லியிருக்காங்க. மெடிடேஷன் பண்ணுறதையோ மந்த்ரா சாண்டிங் பண்ணுறதையோ சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களோட ஹார்ட் சென்டர் வந்து ஓப்பன் ஆகும்போது, உங்களோட ஹார்ட் ஓப்பன் ஆகும்போது நீங்கள் இந்த மாதிரி நிறைய பெண் தெய்வங்களை வந்து உங்களால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3Dலேருந்து 4Dக்கு வரும்போது இனிஷியலாக நீங்கள் எந்தெந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து ரிலீவ் ஆவீங்க அப்படின்னா, ஃபாஸ்ட் ரியாக்ஷன், நிறைய எமோஷ்னல் பாண்டேஜ்லேருந்து ரிலீவ் ஆகிறது. ரிலீவ் ஆகிறதுனா it is not அப்படியே துறந்து போகிறது கிடையாது, அடுத்த லெவலுக்கு அதை கொண்டு போகிறது. உங்களோட எமோஷன்ஸை வந்து பக்குவப்படுத்துறது, அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது. Understanding your emotions, processing your emotions, processing your reactions, changing your thoughts, changing your actions, building your new reality, expanding your heart, உங்களோட எம்பத்தியை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, உங்களோட லைஃப் பேட்டர்ன்ஸை புரிஞ்சுக்கிறது. இதன் மூலியமாக நீங்கள் இந்த பேசிக் ஸ்ட்ரெஸ், ப்ரெஷர், அவசரம், அவசரமான ரியாக்ஷன்ஸ் இதிலிருந்து எல்லாமே, படபடப்பு இதிலிருந்து எல்லாமே ரிலீவ் ஆக முடியும். இதை உங்களுக்கு மட்டும் இந்த சேஞ்சஸ் நடக்காது. நீங்கள் சேஞ்ச் ஆனீங்கன்னா உங்களோட சுச்சுவேஷன்ஸ் சேஞ்ச் ஆகிறத நீங்களே பார்ப்பீங்க. அப்போது you design your reality.
நமக்கு க்ரியேட் ஆகிற ஸ்ட்ரெஸ்ஸோ ப்ரெஷரோ நமக்கு கொடுக்கப்படுற கஷ்டம் கிடையாது, நமக்கு கொடுக்கப்படுற ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் 3Dயில் இருந்து 4Dக்கு டிரான்சிட் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கை அடிக்கடி இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமேட்டிக் சுச்சுவேஷனை கொண்டு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் உங்களை பற்றின கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கணும், யோசிக்க ஆரம்பிக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, பூமி வந்து மாறுதல்களை அடைஞ்சிட்ருக்கு அப்படின்னு. அப்போ அதுக்கு ஓரியன்டாக நாம் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ப்ராப்ளம்ஸ், இந்த நிறைய ஸ்ட்ரெஸ் வந்து க்ரியேட் ஆகும். அப்போ தானே நாம் வந்து அதை தாண்டி எப்படி 4Dக்கு போகிறது அப்படின்றத பற்றி யோசிப்போம். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸும் ப்ரெஷரும் 3Dயில் க்ரியேட் ஆகிறது it's a gateway to 4D. Thank you.